சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு ஞான குழந்தை சூரிய நாராயணன், அவளுடைய தகப்பனார் பெயர் ஹரிஹரன். தெய்வீக குழந்தை. ஒரு ஏழு வயதிலிருந்து கச்சேரி பண்ணிட்டு இருக்கா. இப்போ இருநூறுக்கும் மேற்பட்ட கச்சேரிகளை நடத்திட்டு இன்று நம் காமாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் இசைப்பிரியா அமைப்பின் கீழ் தினமலர் ஐயா அவர்களால் மிகப்பெரிய அரும்பாடுபட்டு நடத்தி வரும் இந்த விழாவில் கச்சேரி செய்வதற்காக சென்னையில் இருந்து வந்திருக்கின்றார். அந்த ஞான குழந்தையை ஒரு பேட்டி எடுப்போம், வாருங்கள். நமஸ்காரம்.
வணக்கம்மா. நமஸ்காரம்.
உங்களை பற்றி சொல்லுங்க.
சொல்லு. செல்வன் சூரிய நாராயணன் குழந்தை, பன்னெண்டு வயசு ஆகுது. அவனுக்கு சங்கீதம்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நான் வந்து என்னோடய குரு வந்து சங்கீத கலாநிதி திரு நெய்வேலியார் சந்தானகோபாலன் அவர்கிட்ட சிக்ஷை பண்ணிட்டேன் வாய்ப்பாட்டு. நான் பாட பாட குழந்தை வந்து மூணு வயசுலேருந்தே பா அவனுக்கு பாட்டில் ஒரு ஆர்வம் வந்துடுது. அப்புறம் அஞ்சு வயசுலேருந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் நான் நான் வந்து பாட்டு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ நான் கச்சேரிகள்லாம் நான் இப்போ அவன் கேட்க கேட்க வந்து கொரோனா டைம் வந்தது இல்லையா, அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா எல்லாருக்கும் வீட்டில் வீட்லேயே உட்காந்துட்டு இருக்க ஒரே ஆயிடுச்சு. ஸ்கூலு வீட்டில், ஆஃபீஸு வீட்டில், அது மாதிரி இருக்கிறதுனால வந்து எனக்கும் கொஞ்சம் டைம் கிடைச்சது. நான் நிறைய சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன் குழந்தைக்கு. ஒரு ஒரு விழாக்களுக்கும் வந்து யூடியூப்பில் வந்து அவனோட பாட்டை வந்து ஒளிபரப்பிருந்தேன். அதை பா கேட்டு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சு அப்படியே அவனுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து சங்கீதத்து மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடுது. முறைப்படி சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் நான் நான் வந்து அவனுக்கு சொல்லி முறைப்படி கர்நாடக சங்கீதம் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். அவனுக்கு கிடைச்ச பாக்கியம், பெரும் பாக்கியம் என்னென்னா, என்னோட குருவான நெய்வேலி ஆர் சந்தான கோபாலன் சாரே வந்து இவனுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். அது பெரும் பாக்கியமாக கருதுறேன். நான் நிறைய கச்சேரிகள் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே உள்ளூர் சென்னையில் இருக்கோம் நாங்கள். சென்னை சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க பண்ணிகிட்டு இருக்கான். கேரளா, அப்புறம் கர்நாடகா, பெங்களூர், மும்பை, அது மாதிரி வெ வெளியூர்லலாம் சிங்கப்பூரில் கூட கச்சேரி பண்ணியிருக்கான். இது மாதிரி வெ வெளிநாடுகளில் இப்போ வெளியூர்லலாம் நிறைய கச்சேரி பண்ணிட்டுருக்கான். குழந்தைக்கு நிறையா பகவான் வாய்ப்பு கொடுத்துட்டுருக்கார். இதில் என்னன்னு கேட்டால் சங்கீதம் மட்டும் கிடையாது, சங்கீதத்தை உள் உள்வாங்கிட்டு அவனோட மெயின் எண்ணம் என்னன்னு கேட்டால் நிறைய பக்தி பண்ணணும். பக்தினால எல்லாரையும் வந்து சங்கீதத்தில் கொண்டு வந்து எல்லா ஈர்த்து எல்லாருக்கும் பக்தி பக்தியை கொடுக்கணுங்கிறது தான் உங்க ஒரு பெரிய ஆசை. நீ சொல்கிறியா சங்கீதம் இங்கே திருவாரூருக்கு வந்திருக்க, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
இதுதான் என்னோட திருவா எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து திருவாரூருக்கு வரேன். எனக்கு இங்கே கச்சேரி பண்ணுறேன்னா ரொம்ப ஆசையாக இருக்குது. இது வந்து இசைப்பிரியா அப்படிங்கிற தொகைப்பில் இப்போ நான் பாட பாட போகிறேன். இதில் வந்து இந்த ஊரில் வந்து என்ன விசேஷம்னா வந்து மும்மூர்த்திகள் எல்லாருமே வந்து இங்கே பிறந்திருக்காங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாடுறதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மும்மூர்த்திகள் அவதரித்த இந்த ஸ்தலத்திற்கு வந்திருக்கின்ற ஞான குழந்தை மேன்மேலும் பல லட்சக்கணக்கான கச்சேரிகள் பண்ணிட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கிட்டட்டும் என்பதை நாம் இன்று தியாகராஜ பெருமானையும் காமாட்சி அம்பாளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அவருக்கு நல்வழி கிட்டும்படி ஆண்டவனிடம், எல்லாம் வல்ல ஆண்டவனிடம் பிரார்த்திக்கின்றோம். நன்றி நன்றி நன்றி, நமஸ்காரம்.